வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியா அல்லது வருத்தமான செய்தியா, ஏன்னா ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், மதுரையிலிருந்து குருவாயூருக்கு சமீப காலமாக ஒரு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த ரயிலானது தனித்தனி பேசஞ்சராக மதுரையிலிருந்து செங்கோட்டை வரைக்குமே, அதே மாதிரி புனலூரிலிருந்து கொல்லம் வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில், அதற்கடுத்து கொல்லத்திலிருந்து குருவாயூர் வரைக்கும் இயக்கப்பட்டு இந்த மூன்று ரயில்களும் சேர்ந்து மதுரையிலிருந்து குருவாயூர் வரைக்குமே இந்த ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் 11:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தென்காசி வழியாக செங்கோட்டை கொல்லம் போய் அங்கே இருந்து குருவாயூருக்கு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் தினமுமே காலையில் 5:50 மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி வரக்கூடிய ரயிலாக இந்த ரயிலானது இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் வரைக்கும் இந்த ரயிலில் என்ன ஸ்பெஷல் இருந்தது அப்படின்னா, மொத்தம் 14 பெட்டிகளை கொண்ட இந்த ரயிலில் 9 பெட்டிகள் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டே ரெண்டு பெட்டிகள் மட்டும்தான் ஸ்லீப்பர் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெட்டிகளாக இருந்தது. அதனால் புக்கிங் செய்யும்போது பெரும்பாலுமே ஆர்ஏசி வெயிட்டிங் லிஸ்ட் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இருக்கிற எல்லா பெட்டிகளுமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறதுனால. ஆனால் வருகிற 15ஆம் தேதி முதல், ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மதுரையிலிருந்து குருவாயூர் போகிற ட்ரெயினில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் குறைக்கப்படுகிறது. இதனால் வரைக்கும் 9 பெட்டிகளாக இருந்த அன்ரிசர்வ்டு பெட்டிகள் ஏப்ரல் 15க்கு அப்புறம் வெறும் 5 பெட்டிகளாக குறைக்கப்பட இருக்கிறது. அதனால் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள் 6 பெட்டிகளாக இருக்கும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ஏப்ரல் 16ஆம் தேதியில் இருந்து இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கு நிச்சயமாக இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா குருவாயூர் போகணும், கோடை காலம் அப்படிங்கிறதுனால நம்ம அன்ரிசர்வில் கஷ்டப்பட்டு போக தேவையில்லை, முன்பதிவு செஞ்சு ஜாலியாக தூங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனால் நம்ம நினச்ச நேரத்தில் டிக்கெட் எடுத்து முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் போகணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இது உண்மையிலேயே வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கும். எது எப்படியோ இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாக ரயில்வே ஆனது அறிவிச்சிருக்கிறாங்க. மதுரை குருவாயூர் ரயில் ட்ரெயின் நம்பர் 16327 மற்றும் ட்ரெயின் நம்பர் 16328 அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.